மாட்சிமை தங்கிய சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர் விவேக் குமார் சிங் அவர்களே மற்றும் தமிழ் கடலாக விளங்குகிற டாக்டர் சுதாசேஷியன் அவர்களே மேகாலயா உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கும் எஸ் வைத்தியநாதன் அவர்களே மற்றும் திராவிட சுப்பு அவர்களே மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காஜலு லக்ஷ்மி நரசு செட்டி அவர்கள் அவர் அச்சு ஊடகத்தில் செய்திருக்கக்கூடிய புரட்சி என்ன அப்படிங்கறத பற்றி தான் முழுக்க முழுக்க இங்க பேச போகிறேன் அதாவது அவருடைய காலத்தில் எது எதெல்லாம் சாத்தியமே இல்லையோ எது எதெல்லாம் இம்பாசிபிளோ அது அத்தனையுமே சாத்தியப்படுத்தியவர் லட்சுமி நரசு செட்டி அவர்கள் அவருக்கு பல பலஸ்பியர்ஸ் இருந்தது எஜுகேஷன் சைடு அவர் சாத்தியப்படுத்தினார் ஜேர்னலிசம் ஜேர்னலிசம்னா அன்னைக்கு பிரிண்ட் மீடியா அதில் அவர் சாத்தியப்படுத்தினார் இப்படி நிறைய பகுதிகளில் அவர் நினைத்தே பார்க்க முடியாத பல்வேறு காரியங்களை அவர் சாதித்தார் அவர் முத முதலில் ஒரு பிரஸ் தொடங்குகிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் இரண்டாம் தேதி இங்கே இருக்கக்கூடிய ஆர்மீனியன் ஸ்ட்ரீட் ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்டுக்கு அவர் பெரிய வரலாறு உண்டு அங்கே இருக்கக்கூடிய ஆர்மீனியன் சர்ச்சு எங்க ஒரு காலத்தில் சோவியத் யூனியனில் இருந்த ஆர்மீனியா அவங்க எப்பயோ இங்கே வந்து கடைசியில் இங்கே ஒரு சர்ச்சையும் கட்டிட்டு போயிருக்காங்க இந்த ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்லேயே இன்னொரு கட்டடம் இருக்குது அந்த கட்டடத்துலேருந்து அன்னிபர்சென்ட் அம்மையார் அவர்கள் ஹோம் ரூல் மூமெண்ட்டே ஆரம்பித்தாங்க இன்றைக்கி அது பாலாடிட்டு போய் இருக்குது அந்த அந்த ஸ்ட்ரீட்டை மட்டும் தனியாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டால் அது மட்டும் ஒரு தனி பிஹெச்டி பண்ணலாம் ஏன்னா மிகப்பெரிய வரலாறு அந்த ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே மட்டுமே இருக்குது அவ்வளவு பெரிய வரலாறு எப்படி வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீதியை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து முகமின் துக்குழு மாலிகாவுடைய படையெடுப்பு காலத்து சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய வரலாற்று ஐவர் நீங்கள் நிகழ்த்தி விட முடியுமா அந்த தெருவில் மட்டுமே அவ்வளவு வரலாறு மண்டி கிடக்கும் அதே போல ஆர்மீனியம் ஸ்ட்ரீட் அந்த ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்ல டோர் நம்பர் இருந்து ஒரு அச்சகம் உருவாகிறது அது பேர் ஹிந்து பிரஸ் பேர் அந்த அச்சகத்தின் சார்பில் ஒரு மூன்று பத்திரிகைகளை காசுலு லெஷ்மி நரசு செட்டி தொடங்குகிறார் அதுதான் அந்த மெட்ராஸ் பேர் அந்த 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 பத்திரிகையின் வாயிலாக அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா மெட்ராஸ் கிரசன்ட் அந்த மெட்ராஸ் கிரசன்ட் பேர் வச்சதுக்கு ஒரு காரணம் உண்டு ஜென்ரலா வந்து கிரசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம்ஸ் பாப்பப்பா ஆனால் அவர் வந்து அந்த மெட்ராஸ் கிரசன்ட் பத்திரிகையினுடைய முதல் பத்திரிகையில் தலையங்க அதுக்கு விளக்கம் சொல்லுகிறார் அது என்னன்னா சிவபெருமானுடைய வேற விதமான அர்த்தத்தை மற்றவர்கள் கற்பித்து விட கூடாது என்பதற்காக ரொம்ப தெளிவாக அவருடைய தன்னுடைய தலையங்கத்திலேயே சொல்லி மெட்ராஸ் கிரசன்ட் நான் ஏன் பேர் வச்சேன் அப்படின்னு இதை ஆரம்பிக்கிறேன் அதுக்கப்புறம் தமிழ்லையும் வருகிறது தெருங்குல வருகிறது வந்தால் அந்த காலகட்டத்திலே அது பத்தாயிரத்தி ஐநூறு சர்க்குலேஷன் அதனுடைய சமகாலத்தில் வந்து கொண்டிருந்த பத்திரிகைகள் மெட்ராஸ் கூரியர் அப்படின்னு ஒரு பத்திரிகை கிறிஸ்டியன் ஹெரால்டு அப்படிங்கிற பத்திரிகை இந்த பத்திரிகைகளை காட்டிலே இது மிக பிரமாதமான ஒரு சர்க்குலேஷன் இது போய் கொண்டு இருக்கிறது அவ்வளோ பிரமாதமான யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய நூலகம் இருக்கு அந்த நூலகத்தில் இந்த பத்திரிகையை தேடி பிடிச்சு வாங்கி வைக்கிறாங்க அவ்வளவு அந்த காலத்திலேயே ரொம்ப பிரபலமாக இந்த பத்திரிகை இருந்தது இதில் இன்னொரு தகவல் அது அதுக்கு தனி ஆய்வு தேவை உறுதிப்படுத்தப்படலை என்னென்னா இந்து இந்து அச்சகம் இதிலிருந்து தான் இந்த பெயர் தான் பிற்காலத்தில் இந்து நாளாட்டுக்கு பெயராக மாறியது ஏன்னா இந்த இந்து பத்திரிகையினுடைய துவக்குனராக நிறுவனராக இருந்த சுப்பிரமணிய ஐயருக்கும் இந்த இந்து அச்சகத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு ஸோ இதனுடைய இம்பாக்டெல்லாம் இந்த பத்திரிகைக்கு பேரே ஹிந்து என்று வைக்கப்பட்டது என்று கூறுவதும் உண்டு சோ இப்படியான ஒரு பத்திரிகையை இந்த மெட்ராஸ் கிரசன்ட்டை அவர் தொடங்குகிறார் இந்த மெட்ராஸ் கிரசண்டிய நோக்கம் என்னவாக இருந்தது அதனுடைய போக்கு என்னவாக இருந்தது நோக்கம் அவர் ரொம்ப கிளியராக இருந்தார் ஒன்று பிரிட்டிஷ்காரர்களுடைய அத்துமீறல்கள் அடக்குமுறைகள் இதற்கு எதிராக குரல் கொடுப்பது இரண்டாவது பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய கீழே இங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய உரிமைங்கிறது என்ன ஹிந்துக்களுடைய சிவில் ரைட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு அவேர்னஸை இந்துக்களுக்கு ஏற்படுத்தும் மூன்றாவது இந்துக்கள் கட்டாய மதமாற்றத்துக்கு உட்படுத்தப்படுவது அவர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிப்பது அதே போல் மத ரீதியாக பாகுபாடு காட்டுவது கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலையும் மத ரீதியாக பாகுபாடு காட்டுவது இது அத்தனையும் எதிர்ப்பது இதுதான் அந்த பத்திரிகையுடைய நோக்கமாக இருந்தது இந்த நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த காலத்திலேயே சொன்னது மாதிரி பண்ணவர் காஜுல் அவர்கள் ஒரு முக்கியமானது என்னன்னா பிரிட்டிஷ்காரன் போர்ஷனை பிரிட்டிஷ்காரர்கள் விடுகிறார்கள் இத அவர் டெல்லியிலேயே அதே போல பண்ணி உறுதி செய்து ஆஃப்கனில் பிரிட்டிஷ்காரர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை மெட்ராஸ் அவர் பதிப்பிக்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு பெயின் எடுத்துட்டு எவ்வளவு சின்சியராக இந்த பத்திரிகை நடத்தியிருப்பார் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளலாம் இதில் இந்த மெட்ராஸ் கிரசில் வந்த செய்திகள் மிக பெரிய அளவில் இந்துக்களை தங்கள் உரிமைக்காக போராட வைத்தது இந்துக்களை ஒன்றுபடுத்தியது இந்துக்கள் சொல்றதை காட்டுவோம் மெட்ராஸ் நேட்டிவ் சிட்டிசன்ஸ் அதாவது மதராஸ் வாசிகள் இந்தியர்கள் அவர்களுடைய இயல்பான கலாச்சாரம் இதற்காக போராடக்கூடிய ஒரு குணத்தை இந்த மெட்ராஸ் கிரசன்ட் தந்தது அவர் வெளிப்படுத்தின விஷயங்கள் நிறைய உண்டு குறிப்பாக அந்த காலத்தில் ஜெசூய் சபை அப்படின்னு உண்டு தமிழில் இயேசு சபை அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஜெசூயத் சபையும் அதே போல கல்வி நிறுவனங்களும் வெளிப்படையாகவே மதமாற்றத்தில் கவனம் செலுத்தின இந்து மாணவர்களை இந்துக்களை மதமாற்றுவது அப்படிங்கிறத ஒரு அஜெண்டாவாக செய்து வந்தது அதை வெளிப்படுத்துவதும் அதை தட்டி கேட்பதிலும் மெட்ராஸ் கிரசன் மிக தீவிரமாக பாடுபட்டது அதில் வந்து அவங்க மிச்சமே வைக்கல அதே போல இலங்கையில் ஹிந்து கோயில்களை அங்கே இருந்த டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியர்கள் ஹிந்து கோயில்கள் அழிப்பில் ஈடுபட்டார்கள் அங்கு காலங்காலமாக தழைத்து வந்த சைவ நெறிக்கு மிகப்பெரிய ஆபத்து அங்கே டச்சுக்காரர்களாலும் அதே போல போர்ச்சுகீசியர்களாலும் உருவாயிற்று அங்கே ஸ்ரீலங்காவில் நடக்குது அந்த ஸ்ரீலங்காவில் நடக்கிறத பற்றி இங்கே மெட்ராஸ் ப்ரசெண்ட்டில் இவர் எழுதுகிறார் ஸ்ரீலங்காவில் இருந்த ஆறுமுக நாவலரோட இவரை செட்டி அவர்களுக்கு மிகப்பெரிய தொடர்பு இருந்தது இத்தனைக்கு ஆறுமுக நாவலர் தான் ஸ்ரீலங்காவை பொறுத்தளவில் முதன் முதல்ல பைபிளை தமிழின் மொழிபெயர்த்தவர் அதை வந்து ஒரு ஜாபர்க்காக அவர் பண்ணினார் ஆனால் அவர் வந்து சைவத்தில் தலைத்தவர் அந்த திளைத்தவர் அப்படிப்பட்டவர் அவர் வந்து ஒரு வேண்டுகோளின்படி அவர் ஆங்கிலத்திலிருந்து தமிழிலே பைபிளை மொழிபெயர்த்தவர் ஆறுமுக நாவலர் அவர்கள் அந்த நாவலருக்கும் இவருக்கும் இடையராத தொடர்பு இருந்தது அதனால எப்படியோ அந்த கான்டாக்ட்ஸ் மூலமாக இலங்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை மெட்ராஸ் கிரசண்டில் அவர் பதிவு செய்து கொண்டே வந்தார் இதை விட ரொம்ப முக்கியம் இவர் பத்திரிகை ஆரம்பித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு ஆனால் கோவாவில் நடந்த கோவா இன்குவிசிஷன் இருக்கே அது பற்றி இவர் எழுதுகிறார் இது ரொம்ப ஆச்சரியம் ஆனால் கோவா இன்க்விசிஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டுலேயே முடிவுக்கு வந்துருது இந்த கோவா இன்க்விசிஷன் அப்படிங்கிறது என்ன இதை தமிழில் சொல்லணும்னா சமய குற்ற விசாரணை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த சமய குற்ற விசாரணைங்கிறது போர்ச்சுகீசியர்களால் கோவாவில் கட்டவிழ்த்து விடப்பட்டது கோவாவில் இருக்கக்கூடிய நேட்டிவ் சிட்டிசன்ஸ் கட்டாயமாக கத்தோலிக்க கிறித்தவர்களாக மதமாற்றப்பட்டார்கள் அதாவது அடக்குமுறையினால மிரட்டி அவர்கள் மதமாற்றப்பட்டார்கள் அங்கே என்ன நடந்ததுன்னா அந்த மதம் மாறிய இந்துக்களில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காட்டினர் மதம் மாறிய முஸ்லிம்கள் ஒரு ஒன்றரை சதவீதம் பேர் எல்லோருமே வெளியில் கிறிஸ்தவர்களாக காட்டிக்கொண்டு வீட்டுக்குள்ள அவங்க இந்துக்களாக இருந்தார்கள் தீபாவளி விஜயதசமி ஃபங்க்ஷனில் அவங்க கொண்டாடுவாங்க ஸோ இன்னைக்கு கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் சொல்கிற மாதிரி அன்னைக்கு கிரிப்டோ ஹிந்துஸாகவும் கிரிப்டோ முஸ்லிம்ஸாகவும் இருந்தார் அப்போ இவர்களை கண்டுபிடித்து இவர்களுக்கு தண்டனை வழங்குவது அப்படிங்கிற ஒரு போக்கை அன்றைய போர்ச்சுகீசிய அரசு மேற்கொண்டது அதுக்கு தான் கோவா இன்குசியூஷன்னு பேர் அதன்படி கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேருக்கு மேல அவரை கண்டுபிடித்து தண்டனை கொடுக்கப்பட்டது அந்த பலருக்கு மரண தண்டனையை கொடுக்கப்பட்டது ஆனால் இந்த முறை ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டில் ஒழிக்கப்பட்டது அதோடு முடிஞ்சு போச்சு ஆனால் அங்கு நடந்த கொடுமைகள் பற்றி இங்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலில் பத்திரிகையை தொடங்கிய செட்டி அவர்கள் தொடர்ந்து எழுதுகிறார் ஏன்னா இந்துக்களுக்கு என்னென்ன நடந்தது என்னென்ன நடந்து கொண்டிருக்கிற ரெண்டுமே இங்கே இருக்கிற இந்துக்களுக்கு இங்கே இருக்கிற நேட்டிவ் சிட்டிசனுக்கு தெரியும் இவர்களுக்கு உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அவர் இதையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறார் அதோடு மட்டுமில்ல அவர் கேரியரில் ஒரு பெரிய வெற்றி ஒன்றை காணுகிறார் அதாவது வில்லியம் கேரட் அப்படின்னு ஒரு கிறிஸ்தோ ஃபாதர் அவர் பைபிளை மொழிபெயர்க்கிறார் வேண்டுமென்றே அது தப்பும் தவறுமாக மொழிபெயர்க்கிறார் அதில் அந்த பைபிளைய மொழிபெயர்ப்பு தன்னுடைய கருத்தை ஏற்று ஒரு ரிவிஷனிசம் ஒன்று அதில் செயல்படுகிறது ஒரு திரிபுவாதம் அது முன்வைக்கப்படுகிறது இதை செட்டி அவர்கள் கண்டுபிடிக்கிறார் வேண்டுமென்றே பைபிளில் அதாவது பகவத்கீதையில் சொல்லப்படாத விஷயங்களை எல்லாம் இந்த பாதிரியார் வேண்டுமென்றே தவறாக மொழிபெயர்த்திருக்கிறார் இது வந்து மிஸ்லீட் பண்ணுறதுக்காக செய்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எழுச்சி மக்கள் போராட்டம் ஒன்றை கண்டெக்ட் பண்ணுகிறார் இதை பார்த்துட்டு அன்றைக்கி இருக்கிற பிரிட்டிஷ் அரசாங்கம் யோசிக்கிறது அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சீஃப் செக்ரட்டரிய செக்ரட்டரியா இவர் அவர் பேரான சாம்பியர்ஸ் இருக்கிறார் கூட நந்தனம் பக்கத்தில் சாம்பியர்ஸ் ரோடுன்னு இருக்கேன் அது அவர் நினைவாகத்தான் அந்த பேரே இருக்கு சாம்பியர்ஸ் இருக்கிறார் சாம்பியர் என்ன செய்கிறார்னா இங்கே இருக்க கிறிஸ்துவ மிஷனரி கூட்டு கண்டிக்கிறார் கடுமையாக கடிந்து கொள்கிறார் அதோடு மட்டும் இல்லை இங்கே இருந்த கால்டுவல்ல அவர் திருநெல்வேலிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு இவ்வளவும் நடக்கிறது இதில் வந்து காஜலு லக்ஷ்மி நரசு செட்டிக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறது அதே போல் அன்னைக்கு இன்னிக்கு வந்து பிரசிடென்சி காலேஜ்னு சொல்கிறாங்க அன்னைக்கு மெட்ராஸ் ஹைஸ்கூல்னு பேர் அந்த மெட்ராஸ் ஹைஸ்கூலில் பயபிளை கட்டாய பாடமாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரேரணை ஒரு ப்ரப்போசல் முன்வைக்கப்படுகிறது இது தெரிய வருகிறது தன்னுடைய மெட்ராஸ் கிரசன்ட் மூலமாக மக்களை திரட்டி மெட்ராஸ் கிரசண்ட்லேயே அது பற்றி கடுமையாக எழுதி கடைசியில் என்னென்னா ரொம்ப ஆச்சரியம் அந்த திட்டம் கைவிடப்பட்டது அந்த திட்டமே கைவிடப்பட்டது அதே போல் அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பைபிளும் அதே போல் கிறிஸ்தவ சமய நூல்களும் பாடமாக வைக்கப்பட வேண்டும் அது வந்து அறிமுக நிலையில் இன்ட்ரடக்டரி லெவலில் வைக்கணும் அப்படிங்கிற ப்ரப்போசல் வர்றப்போ இவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அதன் காரணத்தினால அதுவும் கைவிடப்படுகிறது இதையெல்லாம் விட ரொம்ப ஒரு முக்கியமான சாதனை அது என்ன அப்புடின்னா ஹிந்து சமய கோயில்கள் இந்து கோயில்களிடமிருந்து வரக்கூடிய வருவாய் அதை டைவெர்ட் பண்ணி கிறிஸ்தவ மிஷினரிக்கும் கிறிஸ்தவ கல்வி நிலையங்களுக்கும் இருந்ததை இவர் புலனாய்வு செய்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இதை வந்து தன்னுடைய மெட்ராஸ் கிரசன்ட் பத்திரிகையில் அது வந்து வாரம் இருமுறை வந்த பத்திரிகை அதில் வந்து அவர் சீரியலைஸ் பண்ணுகிறார் அது தொடர்பாக ஆங்கில அரசு அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கிறது இத்தனை வேலைகளை அவர் செய்திருக்கிறார் இதை தாண்டி இந்துக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு தென் தமிழகத்தில் இரண்டு முக்கியமான அமைப்புகள் உருவாகின ஒன்று பேர் சதுர்வேத சித்தாந்த சமூகம் அது வந்து உமாபதி முதலியார் அப்படிங்கிற தொடங்கப்பட்டிருக்கோம் இந்த ரெண்டு சமூகத்துக்கும் ஒரு பெரிய பேக் போனா முதுகெலும்பாக இவருடைய மெட்ராஸ் மெட்ராஸ்கிரசன் பத்திரிகை இருந்தது இதன் மூலமா அந்த அதை பற்றி அறிமுகம் எழுதுவது அவர்களுடைய நோக்கம் என்னன்னு எழுதுறது அதற்காக மக்களை திரட்டுவது அதற்கு ஒரு மிகப்பெரிய பின்புலத்தை செட்டி அவர்கள் உருவாக்கினார் இவ்வளவு மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் அவர் செய்திருக்கிறார் இதில் ரொம்ப முக்கியமாக இல்லை ஒரு தலையாயது அப்படின்னா அந்த செட்டி அவர்கள் சாதனையில் மிகப்பெரிய சாதனை ஆண்டர்சன் ஸ்கேண்டல் அப்படிங்கிறத வெளியில் கொண்டு வந்தது அது என்ன ஆண்டர்சன் ஸ்கேண்டல் அப்படின்னா அந்த காலத்தில் ஆண்டர்சன் ஒரு பாதிரி அவர் வந்து ஒரு ஸ்கூல் ரன் பண்ணுறார் அந்த ஸ்கூலில் சில கடுமையான விதிகள் பின்பற்றப்படுகின்றன ஹிந்து மாணவர்கள் பைபிளை கட்டாயம் படிக்க வேண்டும் அவர்கள் விஜயதசமி தீபாவளி போன்ற நாளிலும் பைபிளை படிக்க வேண்டும் இயேசுவை பற்றி கட்டுரை எழுதி வர வேண்டும் அதோடு மட்டுமல்ல ஞாயிற்றுக்கிழமையில் ஹிந்து மாணவர்கள் தேவாலயத்துக்கு சென்று ஊழியம் செய்ய வேண்டும் இதை விட இன்னொன்னு நடந்தது இந்த வந்து படிக்கிற மாணவர்களை பிராமண மாணவர்கள் யாரு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி இந்த பிராமண மாணவர்களை அழைத்து அவர்களுடைய பூணூலை அகற்றி பிராமண மாணவர்கள் கிறிஸ்தவ கல்லறைகளில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டனர் அதோடு மட்டுமல்ல ஹிந்து மாணவர்கள் மத சின்னங்கள் அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது இதுதான் ஆண்டர்சன் ஸ்கேண்டர்னு சொல்றது இதை தொடர்ந்து எழுதி மெட்ராஸ் கிரசன் நாளேட்டில் அந்த பத்திரிகையில் அவர் வந்து அம்பலப்படுத்துகிறார் இது ரொம்ப பெரிய விஷயமாய் கடைசியில் என்னாச்சுன்னா அந்த ஆண்டர்சன் ஸ்கூலே நிறுத்தப்பட்டது பிரிட்டிஷ்காரர்கள் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் நடத்திய பள்ளியை நிறுத்தக்கூடிய ஒரு நிர்ப்பந்தத்தை செட்டி அவர்கள் உருவாக்கினார் லக்ஷ்மி நரசிம்மன் எவ்வளவு பெரிய சாதனை ஆண்டர்சன் ஸ்கேண்டல் பேர் அவ்வளவு பெரிய ஒரு சாதனையை அவர் படைத்தார் அதோடு மட்டுமல்ல அவர் நிறைய போராட்டங்களை அவர் செய்திருக்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது நவம்பர் பதினொன்றாம் தேதி பச்சைய பாஸ்ல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார் கல்வியிலே எல்லோருக்கும் சம உரிமை வேண்டும் அப்படின்னு அன்னைக்கே அந்த கால அந்த காலத்தில் என்ன மக்கள் தொகை இருந்திருக்கும் அந்த மக்கள் தொகையிலேயே எழுபதாயிரம் பேர் அன்றைக்கு குவிந்தார்கள் எழுபதாயிரம் பேரை இன்றைக்கி இருக்க மக்கள்தோட ப்ரொப்போர்ஷனேட்டாக பார்த்தீங்கன்னா அது என்னன்னு பார்த்துக்கங்க அதில் வால்யூம் என்னன்னு பார்த்துக்கலாம் அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் குவிகிறது அவர் ரொம்ப பெரிய ஒரு மேஜர் என்னென்னா கல்வியில் எல்லோருக்கும் சம வாய்ப்பு எல்லோருக்கும்னு சொன்னது அந்த காலத்து டோனில் என்னன்னா எல்லா சமயத்தை வரைக்கும் அப்படின்னு அர்த்தம் இன்றைக்கி எல்லோருக்குங்கிற வார்த்தையினுடைய அர்த்தமே வேற இன்னைக்கு எல்லா ஜாதியினருக்குங்கிற அர்த்தம் அன்றைக்கு இருந்த கனெக்டேஷன் என்ன அப்படின்னா எல்லோருக்குன்னா எல்லா மதத்தை சம உரிமை வழங்கப்பட வேண்டும் சமமாக கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறார் ஆக்சுவலாக அதை ஒரு வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்லுகிறான்னா பின்னால வந்த அந்த மெட்ராஸ் யுனிவர்சிட்டி அது வந்ததற்கு இந்த போராட்டமும் ஒரு காரணம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார் அதோடு மட்டுமல்ல இன்னொன்று ஒரு எழுபத்தையாயிரம் பேரை திரட்டி மத மாற்றத்துக்கும் மத பாகுபாட்டுக்கும் எதிரான போராட்டத்தை திரும்ப அந்த பச்சையப்பா கல்வி நிலையத்துக்கு முன்பு மிகப்பெரிய அளவில் நரசு செட்டி அவர்கள் முன்னெடுக்கிறார் இதெல்லாம் அதோட இன்னொரு காரியம் ஒன்று அவர் பண்ணியிருக்கிறார் அது நிறையா நோட்டீஸுக்கு வராத ஒரு விஷயம் என்னென்னா இங்கே இருக்க கோட்டை இருக்கே கோட்டையில் எந்த ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும் சரி நல்ல நிகழ்ச்சி எது ஆரம்பித்தாலும் சரி பதினேழு முறை துப்பாக்கியால் சுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க அதை வந்து இவர் போர்க்குடி உயர்த்தினார் ஒரு நல்ல சுபகாரியமாக இருக்கிறப்போ சும்மா மேலே பார்த்து துப்பாக்கியால் டுமில் டுமின்னு பதினேழு தடவை சுட்டுட்டு ஆரம்பிக்கிறது எங்களுடைய இந்திய கலாச்சாரத்துக்கு எதிரானது நாங்கள் வந்து எல்லா இடத்துல ஒளி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு குத்துவிளக்கை ஏற்றி தாட்டை தொடங்கி வைப்போம் நீங்கள் என்ன துப்பாக்கியால் சுட்டு சுட்டு இது பண்ணுறீங்க இது ஒரு வன்முறை கலாச்சாரம் அதனால் நல்ல நிகழ்வுகளுக்கு துப்பாக்கியால் சுட்டு வரவேற்கும் முயற்சியை கைவிட வேண்டும் சொல்லி அவர் தொடர்ந்து தன்னுடைய பத்திரிகையில ஆர்கியூ பண்ணுகிறார் அதுவும் ஏற்கப்படுகிறது நாளடைவில் அந்த பதினேழு தடவை துப்பாக்கி சுடுவதற்கு அதுவும் நிறுத்தப்பட்டது இதை லட்சுமி செட்டி அவர்கள் சாதித்து காட்டுகிறார் இவ்வளவு காரியங்களை அவர் செய்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல அவருடைய புகழ் இங்கிலாந்து வரைக்கும் பரவுகிறது ஒரு தடவை என்னன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் எம்பி எம்பி அவர் வந்து ஹென்ரின்னு பேர் திடீர்னு இங்கிலாண்டில் காணவே காணும் அவரை தேடிகிட்டு இருக்காங்க அவர் கடைசியில் எப்படி அப்படின்னு ட்ரேஸ் அவுட் பண்ணால் கடைசியில் அவர் இங்கே காதுல லக்ஷ்மி நரசு செட்டியோட ராஜமுந்திரியில் உட்காந்துட்டுருக்கார் எப்படியோ அவரை ரகசியமாக கப்பல் மூலமாக இங்கே வரவழைச்சு அவர் ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து சேர்ந்து அந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி எம்பியோட அவர் ராஜமுந்திரி விஜயவாடா விசாகப்பட்டினம் அப்புறம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸ் அது தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை திருநெல்வேலி திருச்சி இன்னும் துவரங்குறிச்சி உள்பட ஏகப்பட்ட இடங்களுக்கு பயணம் செய்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவர் கொண்டு போய் நிறுத்தி இங்கு பிரிட்டிஷ்காரர்களுடைய அட்டுளியும் எப்படி இருக்கிறது ரொம்ப அந்த என்டையர் ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா அட்டூழியம்னு அவர் சொல்கிறது இந்துக்கள் மீதான அடக்குமுறையை தான் தொடர்ந்து அவர் சொல்லி வருகிறார் அது எப்படி மத மாற்றத்தை கட்டாயப்படுத்துகிறாங்க என்னென்ன நடக்குது ஸ்கூலில் என்னென்ன நடக்குது இதை ஃபுல்லாக அவர் வந்து கேதர் பண்ணுக்கிறார் இதை முழுக்க அந்த எம்பி செவிம் எடுக்கிறார் செவிம் எடுத்து கடைசியில் அவர் அந்த டோட்டலாக என்னென்ன கேதர் பண்ணாரோ நூற்றுக்கணக்கான பேரை சந்திச்சு அதை அத்தனையும் ஒரு அறிக்கையாக தயார் செய்து அதை வந்து தமிழக ஆளுநர் அன்னைக்கு இருந்த கவர்னர்ட்ட சப்மிட் பண்ணிட்டு அவர் செல்லுகிறார் இவர் சப்மிட் பண்ண அந்த அறிக்கையை தன்னுடைய பத்திரிகையில் கம்ப்ளீட்டாக வெளியிடுகிறார் இதை வந்து ஆர்காடு நவாப் பாராட்டுகிறார் கடைசியில் அந்த அறிக்கை பிரிட்டிஷ் அரசுக்கு போய் அது பிரிட்டிஷ் அரசால் பரிசீலனை செய்யப்படுகிறது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் ஒன்று நடக்கிறது அது என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு அக்டோபர் பத்தாம் தேதி ரொம்ப முக்கியமான மகஜர் ஒன்றை லக்ஷ்மி நரசு செட்டி அவர்கள் கவர்னரிடம் ஒப்படைக்கிறார் அது என்னன்னா மதமாற்றம் மற்றும் மத பாகுபாடு இதற்கு எதிராக இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் உள்பட பன்னெண்டாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிய ஒரு மகஜர் இந்த மகஜர் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துக்கும் போகிறது இவரை அனுப்பி வைக்கிறார் அங்கு அது விவாதிக்கப்படுகிறது அதற்கு பிறகு தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலில் பிரிட்டிஷ் மகாராணி இந்த மாதிரியான விஷயங்களை சீக்கிரமா முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி உத்தரவு உத்தரவிடுகிறார் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸை அவர் வந்து கொண்டு வந்திருந்தார் ஸோ இவ்வளவு காரியங்களை அவர் செய்திருக்கிறார் இந்த காரியங்கள் மட்டும் இல்லாமல் இன்னொன்றையும் நம்ம சொல்லணும் சில விஷயங்கள்ல ரொம்ப புதுமையான காரியங்களை செய்திருக்கிறார் புத்தகங்களை பாதுகாக்கிறோம்ல கரெக்டா பைன் பண்ணி ஒழுங்காது படி அதை பத்திரமா புத்தகங்களை பாதுகாக்கிறது இந்த புக் பைண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்தவர் லக்ஷ்மி நரசி செட்டி அதுக்கு முன்னால புத்தகத்தை பைன் பண்ணுறதுங்கிறது தமிழில் கிடையாது பைன் பண்ணி பாதுகாப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் உருவாக்குகிறார் அதை விட இன்னொன்றையும் நம்ம சொல்லணும் அது என்ன அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம் இந்த டெலிஃபோன் டைரக்டரி அப்படின்னு இந்த டெலிபோன் டேரக்டருக்கான தேவையே இல்லாத காலத்தில் அவர் என்ன அன்னைக்கு இருந்த சொற்ப தொலைபேசி எண்கள் சேகரித்து இந்த தகவல் தொடர்பு கொள்வதற்கான ஒரு நூலாக அவர் வெளியிட்டு இருக்கிறார் என்னுடைய நினைவுக்கு கேட்ட வரையில தமிழ்நாட்டில் தோன்ற முதல் டெலிபோன் டைரக்டரி லட்சுமி நாரஸ் செட்டியோட அவர் வந்து இப்படி பல விஷயங்கள்ல அவர் முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறார் இதுல வந்து அவருக்கு மிகப்பெரிய அவார்டை பிரிட்டிஷ்காரங்க கொடுத்துருக்காங்க அதாவது ஸ்டார் ஆஃப் த கம்பேனியன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற அவார்டு கிடைத்திருக்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அவர் எம்எல்சியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் இதெல்லாம் நடந்திருக்கு இது எல்லாம் அந்த காஜலு லக்ஷ்மி நரசு செட்டியப்பட்டினர் ஒரு பத்திரிகையாளராக அவரை பார்த்தனுடைய அந்த குறிப்புகள் இதை தாண்டி காஜிலு லக்ஷ்மி நரசு செட்டி அவருடைய இடம் என்ன இந்த என்டையர் ஹிஸ்டரியில் அவருடைய இடம் என்ன இல்லை ஒன்று நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும் காஜிலு லட்சுமி நரசு செட்டி பிரிட்டிஷ்காரனை வெளியில போ நீ இங்கிலாண்டை விட்டு வராத நீ இங்கிலாந்துக்கு திரும்பி போகணும் நீ இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படின்னு சொன்னதற்கான தடயங்கள் கிடையாது அவர் வந்து பிரிட்டிஷ்காரனை ஆளக்கூடாது என்று சொல்லக்கூடாது அப்படி அவர் சொல்லல ஆனா யோக்கியமாக ஆள வேண்டும் என்று சொன்னார் அவரை வந்து நான் சுதந்திர போராட்ட வீரர் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் மிகப்பெரிய சீர்திருத்தவர் எப்படி ராஜா ராம் மோகன் ராய் ராஜா ராம் மோகன் ராய் வந்து பிரிட்டிஷ்காரங்களை வெளியில போகும்னு சொல்லல ஆனால் இந்து சொசைட்டியை சீர்திருத்துவதற்கு தேவையான சதி உடன்கட்டை இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரர்களோட நட்போட இருந்து அதற்கான சட்டங்களை உருவாக்குவதற்கு அவர் வந்து கடமைப்பட்டு இருந்தார் ஸோ இந்துக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருந்தது அதே போல இங்க இருக்க அவருடைய விருப்பம் என்னவா இருந்தது அப்படின்னா பிரிட்டிஷ்காரர்கள் அவருடைய காலணி நாடாக இருந்தாலும் காலனி நாட்டினுடைய மக்கள் அந்த மக்களுடைய கலாச்சாரத்தையும் மதத்தையும் மதிக்க வேண்டும் மதமாற்றம் என்பது நடக்கக்கூடாது இங்க இருக்கக்கூடிய மக்கள் பரிபூர்ணமாக தன்னுடைய கலாச்சாரத்தையும் மதத்தையும் பேணுவதற்கும் ஒழுகுவதற்கும் அவர்கள் வாய்ப்பு வழங்க வேண்டும் அதை மறுக்க கூடாது என்று சொல்லக்கூடியவராக அவர் இருந்தார் ஒரு விதத்துல இதுல என்னென்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னா லக்ஷ்மி நரசு செட்டி இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எவ்வளவு தேவைப்பட்டாரோ அது போல பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அவர் தேவைப்பட்டார் எப்படி அப்படின்னா இந்த நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுடைய போக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படிங்கறத சேமியர்ஸ் எப்போதுமே மெட்ராஸ் கிரசண்ட படிச்சுதான் தெரிஞ்சுப்பார் ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் அவர் உருவாக்கி இருந்தார் அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இங்க இருக்கிற மதராஸ் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலுக்கு மதராசிய கவர்னர் ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தில் மெட்ராஸ் கிரசன்ட்ல இந்த மாதிரி சுட்டி காட்டியிருக்கு இப்படி சொல்லி இருக்காங்க ஏன் போட்டு கிரஷ் பண்றீங்க அவங்க அத்தனை பேரை திரும்ப கொந்தளிச்ச நம்ம எத்தனை ராணுவத்தை டெப்யூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் அதை கோட் பண்ணி போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக கடிதம் எழுதுகிறார் அதுல வந்து கிரசண்ட்டை கோட் பண்ணி சொல்லுகிறார் இது என்ன அப்படின்னா இப்போ இங்கிலாந்துல இருந்து அவங்க ஆட்சி நடத்துறாங்க இங்கிலாந்துல இருக்கிற ராணியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு டாப் லெவல்ல இந்த ரூலிங்கை மேற்கொண்டவர்கள் அவர்களுக்கு கிரவுண்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது இங்க கிரவுண்டில் வந்து சிவில் சர்வன்ஸும் மற்றவங்க அவர்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியாது அதனால அபிஷியலாக அவர்களுக்கு வருகிற சோர்ஸ் தவிர செக் பண்ணுவதற்கான ஒரு சோர்ஸ் ஆக லக்ஷ்மி நரசு செட்டி அவர்களுடைய மெட்ராஸ் பயன்பட்டு வந்தது இந்துக்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு அவர் வந்து அவர்களுக்கும் தேவைப்பட்டார் அதனால தான் அவர் வந்து எம்எல்சி ஆக்கப்பட்டார் அதனால ஒரு காலத்துல இந்துக்களுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையும் பேணக்கூடியவராக அவர் இருந்தார் எனவே உண்டான இடம் என்பது இந்துக்களின் உரிமையை பாதுகாப்பது இங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் சிட்டிஸுடைய கலாச்சாரம் உரிமை மத உரிமை அது அனைத்தையும் பாதுகாப்பதாக இருந்தது ஒரு துரதிர்ஷம் என்னவென்றால் சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டு ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்றைக்கும் அத்தகைய செயல்பாடு நமக்கு இன்னமும் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது நன்றி வணக்கம் மேலும் இது வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்